சனாதன தர்மத்தை பாதுகாக்கும் வகையில் இந்த பாராளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணியை ஆதரிப்பதாக தமிழ்நாடு ஈழுவா திய்யா சேவா சமாஜத்தினர் கோவையில் அறிவிப்பு. தமிழ்நாடு ஈழுவா திய்யா சேவா சமாஜம் சார்பாக அதன் தலைவர் ரமேஷ்குமார் கோவை பிரஸ் கிளப் அரங்கில் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது அவர் கூறியதாவது.
இங்க பாருங்க, அப்படியே இங்க பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு ஈழவா தீயா சேவா சமாஜத்தினுடைய தலைவர் எம் ஆர் ரமேஷ்குமார். வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் எங்களுடைய சமுதாயத்தின் நிலைப்பாட்டினை தெரிவித்துக் கொள்வதற்காக இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்துகிறோம். எங்களுடைய சமுதாய மக்கள் கோவை, நீலகிரி, திருப்பூர் மற்றும் தமிழகமெங்கும் சுமார் பத்து லட்சத்திற்கும் அதிகமான சமுதாய மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். எங்களுடைய சமுதாய மக்கள் ஸ்ரீ நாராயண குருதேவனை குலதெய்வமாக வணங்கி வணங்கி வருகின்ற சமுதாய மக்கள். எங்களுடைய குரு எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை முன்னிலைப்படுத்துவதற்காக கல்வியையும் ஆன்மீகத்தையும் ஒருங்கே எங்களுக்கு சொல்லிக் கொடுத்து எங்களுடைய வாழ்வாதாரத்தை முன்னோ முன்னேற்ற பாதையிலே கொண்டு வரக்கூடிய கொண்டிருந்த தலைவர். அந்த வகையிலே முழுமையான ஆன்மீகத்தையும் இந்து தர்மத்தையும் பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய சமுதாயம் சில காலங்களாக நமது தமிழகம் எங்குமே இந்து தர்மத்தை சீர்குலைக்கின்ற வகையிலும் இந்து த இந்து தர்மத்திற்கு கேடு விளைக்கின்ற வகையிலுமே சில மூத்த அரசியல்வாதிகளும் இன்று புதியதாக வந்திருக்கின்ற முளைக்கின்ற அரசியல்வாதிகளுமே ரொம்ப ஆபாசமான வகையிலுமே அருவருக்கத்தக்க வகையிலுமே எங்களுடைய சமுதாய நம்முடைய இந்து சமுதாயத்தை விமர்சித்தும் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த விமர்சனத்திற்கு ஒரு சரியான பதிலடி கொடுக்கின்ற வகையிலும் எங்களுடைய சமுதாயம் இந்து தர்மத்தை காப்பாற்றுகின்ற வகையிலுமே வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் சனாதன தர்மத்தை காப்பாற்றும் பாதுகாக்கும் வகையிலும் வருகின்ற பிஜேபி பாரதிய ஜனதா கட்சியிற்கு முழு ஆதரவை நல்குவது என்று தீர்மானித்துள்ளோம். ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு சிறந்த பிரதமரை கை நீட்டி காமிச்சிருக்காங்க. நல்ல ஒரு மோடிஜி இருக்கார். அப்படி இருக்கும்போது வேறு எந்த விதமான கட்சிகளுமே ஒரு தலைவரை ஒரு மோ பிரதமரை வந்து அறிவிக்காத சூழ்நிலையிலையுமே தேசியங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் மட்டும் நாங்கள் எங்களுடைய முடிவை இதை எடுத்திருக்கிறோம். எங்களுடைய செயற்குழு பொதுக்குழு எல்லாமே இந்த தீர்மானங்களை நிறைவேற்றி எல்லா சமுதாய மக்களும் ஒருங்கிணைஞ்சு எடுத்த தீர்மானங்கிறதையுமே அறிவிச்சுக்கிறோம்.
சனாதனத்துக்கு எதிராக பேசுறாங்கன்னா எந்தெந்த தலைவர்கள்லாம் பேசுறாங்க?
நிறைய தலைவர்கள் பேசியிருக்கிறாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா மத்திய அமைச்சர்களாகவே இருந்திருக்காங்க. மத்திய அமைச்சர்களாக இருந்து மூத்த தலைவர்களே பேசியிருக்காங்க. ஒரு தலைவர் பேசியிருக்கிறாரு, சரஸ்வதி கோயிலையுமே லட்சுமி கோயிலையுமே நூறு வருஷ பழக்கமான கோயிலை இடிச்சுட்டு அதே பகுதியில் நான் ஓட்டு வாங்கிக்குவேன்னு சொல்கிறாரு. அப்போ இந்துக்கள் வந்து அவ்வளவும் தரந்தாந்து போயிட்டோமா அப்படிங்கிற ஒரு சங்கடம், வருத்தம் எங்களுக்கு அந்த இடத்துல பதிவாகுது.
தேர்தல் ஆணையமோட நடவடிக்கை எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்க?
தேர்தல் ஆணையம்
ஒண்ணுமில்லை, இப்போ ஒரு சுற்றுலா பயணிகிட்ட ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேல இருந்தா பிடிச்சிட்டு போயிடுறாங்க. கார்ல ரெண்டு லட்ச ரூபா அரசியல்வாதி விட்டுறாங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
விட்டுறாங்க அப்படிங்கிறத நம்ம எந்த இடத்துலையுமே நான் அங்கே இதுவரை நான் பார்க்கல சார். எல்லா இடத்துலையுமே தேர்தலுக்கு தேர்தல் ஆணையத்தை பொறுத்தவரை சிறந்த முறையில் செயல்படுறதா நினைக்கிறேன்.
சார், இப்ப எந்த கட்சிக்கு எதிராக உங்க நிலைப்பாடு?
ஏன்னா எந்த
எந்த கட்சிக்கு எதிராக நிலைப்பாடு உங்க நிலைப்பாடு?
எந்த கட்சிக்கும் இல்லை சார். இந்துக்களுக்கு எதிரான சொல்கிற பேசக்கூடிய தலைவர்களுக்கு எதிரான ஒரு வாக்காக இருக்கும் இந்த முறை அப்படிங்கிறது.
நாராயணகுருவே வந்து இந்துத்துவத்துக்கு எதிரான கருத்து தான் சொன்னாரு.
திமுக தானே இப்படி பேசுது?
சீர்திருத்தத்தை கொண்டு வந்தாரு நாராயணகுரு.
ஆன்மீகத்தை எந்த இடத்துலையுமே விட்டு கொடுக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காரு நாராயணகுரு. வந்து ஆன்மீகத்தை எந்த இடத்துலையுமே சிறிதளவும் கூட விட்டு கொடுக்காம வாழணும்னு சொல்லி கொடுத்துருக்கிறார்.
இந்த சீர்திருத்தத்தை கொண்டு வந்தாருல்ல அவரு.
சமமான எங்களுடைய பின்னோக்கு சமுதாயத்தில் கூடிய மக்களுக்கு வந்து ஒரு சமமான உரிமையை வாங்கி கொடுத்தவர் நாராயணகுரு. கோ கோயிலாக இருந்தாலும் எந்த இடத்துலையும் சம உரிமை இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தவர். அந்த வாழ்க்கை முறையை தான் நாங்கள் பின்பற்றி வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அப்போ அப்படி இருக்கும்போது எங்களுடைய எந்த வகையிலுமே ஆன்மீகத்தை விட்டு கொடுக்கக்கூடாதுங்கிறதுல முழு கொள்கையை நாங்கள் எடுத்திருக்கிறோம்.
நான் அப்படி பார்த்தா திமுக தான் வந்து உதயநிதியா இருக்கட்டும், ராசாவா இருக்கட்டும், அவங்க தான் வந்து தொடர்ந்து சனாதனத்தை எதிர்த்து மாநாடு நடத்துனாங்க, கேவலமா பேசுனாங்க. அவங்கள தானே குறிப்பிட்டு சொல்றீங்க.
கண்டிப்பாக யாராக இருந்தாலுமே, அது திராவிட கட்சியில் யாராக இருந்தாலுமே, அதாவது இந்துக்களுக்கு
அதான் யார் யார் இது மாதிரி பேசுனாங்க நீங்க சொன்னீங்கன்னா தான் மக்களுக்கு தெரியும்.
மத்திய அமைச்சராக இருந்த டி ஆர் பாலு சொல்லியிருக்கிறாரு, ராசா சொல்லியிருக்கிறாரு, உதயநிதி சொல்லியிருக்கிறாங்க, எல்லாருமே சொல்லியிருக்காங்க. நம்ம சொன்னவங்களுக்கு எதிரான ஓட்டு ஓட்டு வங்கியாக என்னுடைய மாற்றம் இருக்குங்கிறது தான் என்னுடைய கருத்து.
ஏன்னா அவங்க மாநாடு கூட நடத்திருக்காங்க சனாதனத்தை எதிர்த்து.
கண்டிப்பாக அதை வந்து எந்த விதத்துலையும் ஏற்றுக்க முடியாது நம்மளால.
அப்போ அவங்க சொன்ன மாதிரி ஏதாவது போராட்டம் ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணுனீங்களா? இல்லை இப்போதான் வந்து எலெக்ஷன் டைம்ல வந்து இது மாதிரி பேட்டி தரீங்களா? அதுக்கு முன்னாடி
எலெக்ஷன்ல மட்டும்தான் அவங்களுக்கு ஓட்டுல மட்டும்தான் அவங்களுக்கு பதிலடி கொடுக்க முடியுங்கிறதுனால தான் இந்த இடத்துல வந்திருக்கிறோம்.
உங்களோட இதுல எவ்வளவு ஓட்டு வங்கி இருக்குன்னு நீங்க
சார், எங்களுடைய சமுதாய மக்கள் பத்து லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் தமிழகத்தில் இருந்துட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இல்லை ஓட்டு வங்கியாக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழ்நாட்டில் நம்ம கோவை மாவட்டத்தில் மட்டுமே ஒரு அறுபதாயிரம் ஓட்டுக்கு எங்களுடைய சாலிடாக எங்களுடைய சங்கத்தினுடைய தொடர்பில் இருக்கிற ஓட்டுகளே வரும் சார். அப்படி நீலகிரியில் அப்படி இருக்குது, கோ திருப்பூரில் இருக்குது, எல்லாருமே ஒரு ஒரு ஜெயிக்கக்கூடிய ஓட்டு வங்கி எங்ககிட்ட இருக்குங்கிறதுல நாங்கள் நிச்சயமாக நம்புகிறோம்.
சார், ஈழுவ இதை வந்து இப்ப நீங்க தமிழ்நாடு பூரா சொல்லியிருக்கீங்க பத்து லட்சம்.
ஆமாம் சார்,
இந்த முடிவு வந்து கோவை மாவட்டத்தை பொறுத்தவரை தமிழ்நாடு முழுவதும் நீங்க சொல்றதா
இந்த முடிவு தமிழ்நாடு முழுவதுமான எடுக்கக்கூடிய ந முடிவு தான் சார். ஏன்னா அதிகப்படியான மக்கள் வாழ்கிறது கோவை மாவட்டத்தில் தான்.
முடிவு? ஆ.
கோவை, நீலகிரி, திருப்பூர்லாம் இதெல்லாமே கோவையை மையப்படுத்தி தான் இதுவரையும் எல்லா முடிவுகளுமே எடுத்திருக்கிறோம்.
நீங்க பிஜேபி ஆதரிச்சு வெளிப்படையா பிரச்சாரம் பண்றதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
பிரச்சாரம் இல்லை சார், எங்கள் சமுதாய மக்கள்கிட்ட நாங்கள் விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கிறோம், பிரச்சாரம் பண்ணுவோம்.
பிரச்சாரம் பண்றீங்க.
எங்கள் சமுதாய மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்ணுவோம்.
வந்து திமுகவுக்கு வாக்களிக்க கூடாது, பாஜகவுக்கு தான் வாக்களிக்கணும் உங்களோட கருத்து அதுதான்.
இந்து தர்மத்திற்கு எதிரானவர்களுக்கு வாக்களிக்க கூடாது அப்படிங்கிறது தான்.
ஏன்னா அவங்க தான் அப்படி இல்ல, அவங்க மட்டும் தாங்க அப்படி அவங்க மட்டும் தாங்க அப்படி பேசியிருக்காங்க.
அதை நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம், அதை எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம், அதை எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம்.
இல்ல அவங்க மட்டும் தான் அவங்க எதிர்த்து பேசியிருக்காங்க, மத்த யாரும் பேச.
அதை எதிர்க்காதவங்களுக்கும் நாங்கள் எதிர்ப்பு தெரிவிப்போம் அப்படிங்கிற ஒரு விஷயமா இருக்கு.
தேசிய அளவில் மோடி இருக்கிறாரு, ராகுல் காந்தி இருக்கிறாரு.
சொல்லுங்க சார்.
ஏன் ராகுல் காந்திக்கு நீங்க வந்து ஆதரவு தெரிவிக்கிறீங்க?
அவர் ஒரு தண்ணீரற்ற தலைவராக தெரிய மாட்டேங்கிறார். உறுதியாக நாங்கள் தான் பிரதமர் வேட்பாளர்னு சொல்லக்கூடிய ஒரு தைரியம் இல்லாத ஒரு தலைவரை நம்ம எப்படி தேர்ந்தெடுக்க முடியும்?
அதே போல இந்தியா கூட்டணி.
இந்திய கூட்டணியில ஒரு லட்சியம் இல்லாத கூட்டணியே தானே சார் இருக்கு. ஒரு பிரதமரை அறிவிக்காத ஒரு கூட்டணியில எப்படி நம்ம தேர்ந்தெடுப்போம்? யாரா இருந்தாலுமே இப்ப பிரதமரை தேர்ந்து ஒரு உறுதியான ஒரு தலைவரை சொல்லியிருக்காங்க, இவர் தான் பிரதமர் அப்படின்னு சொல்லி கேட்கணும் இல்லையா? எப்படி நம்ம ஓட்டு போடுவோம்? நான் வந்துட்டு நான் நான் ஒரு ஒருத்தர் பதில் சொல்கிறேன், நான் உங்களை உங்களுக்கு நீங்கள் தான் வரணும்னு எதிர்பார்த்து நான் உங்களுக்கு ஓட்டு போடுறேன். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, என்னுடைய ஓட்டை வாங்கிட்டு நீங்கள் இன்னொருத்தருக்கு ஆதரவு கொடுத்துட்டீங்கன்னா என்னுடைய ஓட்டினுடைய நோக்கம் பால்படுத்தப்படுதா? அப்போ தலைவரை அறிவிக்காத, பிரதமரை அறிவிக்காதவர்களுக்கு ஓட்டு போடுறது இல்லைங்கிறதுலையும் முடிவாக இருக்கும்.
ஆனா அப்படி பார்த்தா திமுக ஸ்டாலின் தலை பிரதமர் வேட்பாளர் இருக்கிறாங்க, காங்கிரஸ் ராகுல் காந்தி பிரதமர் வேட்பாளர் இருக்கிறாங்க.
உறுதியாக சொல்ல சொல்லுங்க சார், உறுதியாக சொல்ல சொல்லுங்க.
அந்தந்த கட்சிக்காரங்க அவங்கவுங்க தலைவர் அவங்களே வேட்பாளர் அவங்களே சொல்லி பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக நம்ம அந்த மாதிரி இதுவரை எங்கேயுமே நான் பார்க்கல சார்.
சார் சார் அண்ணாமலை சந்திச்சு நேரில் ஆதரவு கொடுத்து
அண்ணாமலை சார் சந்திச்சு ஆதரவு கேட்டிருந்தாங்க.
ஆ, கேட்டிருந்தாரு.
நாங்கள் ஆதரவுங்கிறத இன்னைக்கு தான் சொல்கிறோம்.
நீங்க அவரை சந்திக்க வாய்ப்பு இருக்கா? சந்திச்சு ஆதரவு.
எங்களை ஏற்கனவே எப்போ வேணாலும் சந்திக்கலாம். எங்களை எங்களுடைய சமுதாய மக்களை சந்திக்கிறதுக்காக அவர் போன ஒரு நாலு நாளுக்கு முன்னாடி எங்களுடைய நாராயணா மிஷன் குரு டெம்பிள் இருக்குது, பஞ்சலோக டெம்பிள் இருக்குது. அங்கே வந்து அவர் சாமி தரிசனம் பண்ணியிருந்தார். சாமி கும்பிட்டு எங்களுடைய ஆதரவை கேட்டுட்டு போயிருந்தார். அதுக்கு இந்த எங்களுடைய சமுதாய மக்கள் எல்லாத்தையுமே கலந்து ஆலோசனை பண்ணி இன்றைக்கி நாங்கள் அதனுடைய வெளிப்படையாக அறிவிக்கிறோம், ஆதரவு கொடுக்குறோம்.
கேட்டதுனால வெளிப்படையாக நீங்கள் ஆதரவு கொடுக்குறீங்க.
Okay okay
ஆ okay.
Okay.